ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பைலட் ஆப்ரேட் டைரக்ஷன் கண்ட்ரோலோட ஒர்க்கிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் பைலட் ஆப்ரேஷன் டைரக்ஷன் கண்ட்ரோலில் கட் செக்ஷன். ஓகேங்களா, இது எப்படி இருக்குன்னா கீழே ஒரு டைரக்ஷன் கண்ட்ரோல் இருக்கும், சேம் அந்த டைரக்ஷன் கண்ட்ரோலில் ஆப்ரேட் பண்ணால் மேலே ஒரு டைரக்ஷன் கண்ட்ரோல் வச்சுப்போம். ஓகேங்களா, கீழே உள்ள டைரக்ஷன் கண்ட்ரோல் பெருசாக இருக்கும், மேலே உள்ள டைரக்ஷன் கண்ட்ரோலில் நம்ம எலக்ட்ரிக்கல் பவர் கொடுத்து ஆப்ரேட் பண்ணுவோம். அதாவது 24 வோல்ட் டிசி சப்ளை, இந்த இதில் டிசி சப்ளை கொடுத்து இதை ஆப்ரேட் பண்ணுவோம். ஓகேங்களா, நார்மல் நம்ம டைரக்ஷன் கண்ட்ரோல் எப்படி ஒர்க் ஆகுமோ சேம் அதே மாதிரி தான் இங்கே டாப்பில் இருக்க டைரக்ஷன் கண்ட்ரோல் ஒர்க் ஆகும். ஓகேங்களா, இங்கே ஏ போர்ட்டு அதே மாதிரி பி போர்ட்டில் உள்ள லைனை எடுத்து இந்த இதில் ஏ போர்ட்டுக்கும் இந்த இதில் ஏ போர்ட்டுக்கு கொடுத்துருவோம், இதில் பி போர்ட்டில் உள்ள லைனை எடுத்து இங்கே பி போர்ட்டு கொடுத்துருவோம். ஓகேங்களா, அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த டைரக்ஷன் கண்ட்ரோல் எந்த சைடு மூவ் ஆகுதோ, அதாவது ரைட் சைடில் உள்ள இந்த ஏரியாவில் உள்ள காயில் பிக்கப் ஆகி இந்த ஏரியா ஸ்பூல் இங்கே, அதாவது இந்த லெஃப்ட் சைடுக்கு மூவ் ஆயிடுச்சுன்னா இந்த பக்கம் ஆயில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஓகேங்களா, வாங்க இதை நம்ம பெயின் செக்ஷனை ஓப்பன் பண்ணிடுறேன். நம்ம ட்ரா பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு இதில் வந்து என்னென்ன போர்ட்லாம் இருக்கும்னு சொல்லிடுறேன். ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி ப்ரெஷர் போர்ட் தனியாக இருக்கும், ஏ போர்ட் தனியாக இருக்கும், சாரி டி போர்ட் தனியாக இருக்கும். சரி, அதே மாதிரி ஏ போர்ட்டு சிலிண்டருக்கு ஆப்போசிட் போகக்கூடிய பி போர்ட். ஓகேங்களா, இந்த டைரக்ஷன் கண்ட்ரோல், அதாவது இந்த டைரக்ஷன் கண்ட்ரோல் நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு போர்ட் வச்சுருக்கோம். ஓகேங்களா, எக்ஸுங்கிறது ப்ரெஷர் லைன் கூட கனெக்ட் ஆகிருக்கும், ஒய்ங்கிறது டி லைன் கூட கனெக்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா, ஓகே, இப்போ நம்ம இங்கேருந்து இந்த காயிலை பிக் பண்ணுறோம். ஓகேங்களா, அதாவது ரைட் சைடில் உள்ள டிசிவியை பிக் பண்ணுறோம். டிசிவியை பிக் பண்ணும்போது இங்கே எலக்ட்ரிக்கல், இந்த இடத்துல எலக்ட்ரிக் பவர் க்ரியேட் ஆகி இங்கே மேக்னடைஸ் எனர்ஜைஸ்ட் ஆகி இங்கே இருக்க அந்த பின் வந்து புஷ் பண்ணி ஸ்பூலை லெஃப்ட் சைடுக்கு மூவ் பண்ணோம். ஓகேங்களா, லெஃப்ட் சைடுக்கு மூவ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த எக்ஸ்போர்ட்டில் இருக்க ஆயில் வந்து நேராக இந்த இடத்துல வந்து நிற்கும். ஓகேங்களா, இங்கே நிற்கும்போது ஸ்பூல் இங்கே, அதாவது லெஃப்ட் சைடு மூவ் ஆகும்போது இங்கே இருக்க ஆயில் எல்லாமே ஏ போர்ட் வழியாடு, அதாவது இந்த டைரக்ஷன் வழியாக ஏ போர்ட் வழியாடு வந்து இங்கே வந்து ஃபில் ஆகும். ஓகேங்களா, இந்த ஏரியாவில் ஃபில் ஆகும்போது, அதாவது இந்த ஏரியா வந்து லெஃப்ட் ஸ்ப்ரிங் சேம்பர்ம்பாங்க. ஓகேங்களா, இந்த ஏரியாவில் ஃபில் ஆகும்போது என்ன ஆகும்னா இங்கே இருக்க ஸ்பூல், அதாவது இந்த சென்டரில் இருக்க ஸ்பூல் வந்து நேராக ரைட் சைடு மூவ் ஆகும். ஓகேங்களா, ரைட் சைடு மூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா இங்கே இருக்க ஆயில், அப்படி இங்கே இருக்க ஆயில் நேராக வந்து இந்த பி போர்ட் வழியோட போய் அதோட ஒர்க்கிங் ஆப்ரேஷனுக்கு போயிடும். ஓகேங்களா, இந்த பி காயில் எனர்ஜைஸ் பண்ணோம்னா இங்கே இருக்க ஸ்பூல் வந்து ரைட் சைடு மூவ் ஆகும். ஓகேங்களா, இந்த ரைட் சைடு மூவ் ஆகும்போது சேம் அதே மாதிரி தான் நம்ம இங்கே எக்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஆயில் வந்து நேராக இங்கே வந்து நிற்கும், அது வந்து நேராக இந்த ஆள் வரும். ஓகேங்களா, இங்கே பி போர்ட்டுக்கு வந்து இந்த சைடில் வந்து ஃபில் ஆக தொடங்கும்.
ரைட் சைடு ஸ்ப்ரிங் சேம்பருக்கு வந்து ஃபில் ஆகும். ஓகேங்களா? ஃபில் ஆகும்போது இந்த சென்டரில் இருக்க பெரிய ஸ்பூல் வந்து இங்கே மூவ் ஆயிரும். மூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா இங்கே இருக்க ப்ரெஷர் போட்டில் இருக்க ஆயில் நேராக ஏ போர்டு வழியோட வந்து டேங்குக்கு போயிடும். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த பைலட் ஆப்ரேஷன் டைரக்ஷன் ரோல் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல பெரிய பெரிய சிலிண்டர்லாம் பார்த்துப்போம். ஓகேங்களா? அந்த சிலிண்டருக்கு வந்து நம்ம ஆயில் ஃப்ளோ அதிகமாக வேணாம் அப்படிங்கிறப்ப டைரக்ஷன் ரோலோட சைஸை வந்து நம்ம பெருசாக்கிட்டு போயிட்டே இருக்க முடியாது. அப்போது ஒரு சில நேரம் நம்ம இதில் ஸ்பேஸ் இருக்காது. அப்போ இங்கே கீழே இருக்க இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து இது ஃபுல்லாக பைலட் லைனில் ஒர்க் ஆகக்கூடிய டைரக்ஷன் ரோல், இந்த டைரக்ஷன் ரோலில் யூஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இந்த டைரக்ஷன் ரோல் அதில் பர்பஸ் என்னென்னா, பர்பஸ் மீன்ஸ் இந்த வால் நம்ம அதில் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த வாலில் இந்த ஏரியாவில், அதாவது A port, B port, T pressure port, T port, இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா ஹோலுமே பெருசாக இருக்கும். ஓகேங்களா? கம்பேர் வித் மேலே நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மேலே பைலட் மேலே டைரக்ஷன் ரோல் விட. ஓகேங்களா? இப்போ இதில் ஒரு இந்த இதோட ஹோல் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு N16 அப்படி சாரி N16 இருக்குன்னா இந்த இதோட ஹோல்லாம் பார்த்தீங்கன்னா N25 இருக்கும். இதே இது நம்ம N25க்கு உள்ள டைரக்ஷன் ரோல் மட்டும் இருக்காதா அப்படின்னு கேட்டால் அதோட இருக்கும். பட் ஆனால் அதோட சைஸ் வந்து பெருசாகி போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட இடத்துல இப்படி பைலட் ஆப்ரேஷன் டைரக்ஷன் கண்ட்ரோல் போட்டு அந்த இடத்துல இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.